வணக்கம். பாராளும் பறையர் கழகம். ஆதிப்பறை சிவனின் ஆதிப்பறை சக்தியின் பிள்ளைகளான உயர் அறிவுக்குடி பறையர்கள் எனது சொந்தங்களுக்கு வணக்கம். பறையன் என்று சொல்லடா, பவர்ஃபுல்லான சொல்லடா, ஆதிப்பறையன் சிவனடா, அவனின்றி எதுவும் இல்லடா. பறையன் என்று சொல்லடா, பவர்ஃபுல்லான சொல்லடா, ஆதிப்பறையன் சிவனடா, அவனின்றி எதுவும் இல்லடா. உலகாளும் பறையன் உன் உள்ளில் அவன் இறைவன், உலகாளும் பறையன் உன் உள்ளில் அவன் இறைவன். பிரபஞ்ச பிதாவும் பரமசிவன் தானடா, பிரபஞ்ச பிதாவும் பரமசிவன் தானடா. பறையன் என்று சொல்லடா, பவர்ஃபுல்லான சொல்லடா, ஆதிப்பறையன் சிவனடா, அவனின்றி எதுவும் இல்லடா. ஒரு எண் நட்சத்திரத்தில் உனக்கும் எனக்கும் அணு உருவாக்கி, ஒரு எண் நட்சத்திரத்தில் உனக்கும் எனக்கும் அணு உருவாக்கி, பூலோகத்தில் பிறக்க விட்டு இறப்புக்கு பின் எடுத்துக்கொள்வான். பூலோகத்தில் பிறக்க விட்டு இறப்புக்கு பின் எடுத்துக்கொள்வான். பறையன் என்று சொல்லடா, பவர்ஃபுல்லான சொல்லடா, ஆதிப்பறையன் சிவனடா, அவனின்றி எதுவும் இல்லடா. பறையன் என்று சொல்லடா, பவர்ஃபுல்லான சொல்லடா, ஆதிப்பறையன் சிவனடா, அவனின்றி எதுவும் இல்லடா.